ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். உங்கள் பிரார்த்தனைகளை காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கமெண்ட் பாக்ஸிலே போடக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனைகளையும் அடியேன் பார்த்து அதற்காக பிரார்த்தனை செய்கிறேன். அதையும் தாண்டி பாபாவிடத்திலே வந்து படிக்கிறேன். இன்னும் சரியாகவில்லை, அது நடைபெறவில்லை என்று சொன்னால் மட்டை தேங்காய் சமர்ப்பணம் செய்கிறேன். அன்பு சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். நாம் நம்முடைய எண்ணங்களிலும் செயல்களிலும் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஒரு கடவுள் ஒரு மிகப்பெரிய ஒரு வரத்தை நமக்கு தருகிறார். வரம் என்று சொன்னால் ஒரு நல்ல ஒரு மகிழுந்து, ஒரு காரை நமக்கு தருகிறார். வாங்கிவிட்டோம். அந்த வாங்கக்கூடிய நல்லதொரு வாய்ப்பை, அந்த வரத்தை, அந்த தகுதியை நமக்கு தந்திருக்கிறார். அந்த மகிழுந்தை, அந்த காரை எடுத்துக்கொண்டு நாம் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். அந்த காரை எடுத்துக்கொண்டு நேராக கோவிலுக்கு செல்லலாம். அல்லது அம்மா காத்து கொண்டிருப்பார்கள், வீட்டிற்கு செல்லலாம். அவரிடத்துல காண்பிக்கலாம். நல்லதொரு அழகான ஒரு விலை உயர்ந்த இந்த காரை நாம் காண்பிக்கலாம் என்று செல்லலாம். அதையும் தாண்டி அந்த அங்கே நம்மோடு வந்திருக்கிற நம்முடைய ஓட்டுநர் என்ன சொல்லுகிறார்? இல்லை ஐயா, உங்களுடைய நண்பர் கிளப்ல இருப்பார், அந்த கிளப்புக்கு சென்றால் அவரிடத்துல இந்த மகிழுந்தை காட்டினால் மகிழ்ச்சி அடைவார், நீங்களும் சந்தோஷமாக சந்தோஷமாக கொண்டாடலாம் என்று சொல்லி அந்த அந்த ஓட்டுநர் சொன்னால், ஓட்டுநருடைய அந்த பேச்சை நாம் கேட்டோமானால் எங்கே செல்வோம்? நாம் நல்ல ஸ்திதியிலே நல்லதொரு ஒரு பிராஸ்பரிட்டி என்று சொல்வார்களே, அந்த மாதிரி நல்லதொரு வாழ்க்கையை வாழ்கின்ற பொழுது அதை, அந்த காரை இயக்குவது நாம் தான். இந்த நல்லதொரு உடலை, நல்லதொரு ஒரு கட்டமைப்பை தந்திருக்கிற கடவுள், அதை இயக்குவது நம்முடைய மனம். மனம்தான். அடிக்கடி அடியேன் சொல்லிக் கொண்டு வருவேன், மனிதன் தலைகீழாக நடப்பட்ட மரம், வேர் நமக்கு தலையில் தான் இருக்கிறது. இங்கே எதை நாம் அதற்கு என்ன உரத்தை என்ன நீரை பாய்ச்சுகிறோமோ அதுபோலத்தான் அந்த மரம் வளரும். விழுதுவிட்டு கொடியாக நல்ல ஆலமரமாக ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேறொன்றும் அல்லது பட்டு போகும். அது மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையும் கூட அப்படித்தான். மரங்களை வெட்டி நன்றாக ஒரு கதை சொல்லுகிறேன். இதற்கு உதாரணமாக, மரங்களை வெட்டி நன்றாக சம்பாதித்து வந்தார் ஒரு மரம் வெட்டி. கையிலே நிறைய பணம் சேர்ந்தது. ஒரு நாள் அவர் மரங்களையெல்லாம் வெட்டிவிட்டு தன்னுடைய மதிய நேர உணவை ஆற்றோரமாக இருந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்.
நிழலிலே உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் முன்னங்கால்களே இல்லாத ஒரு குள்ள நரியை பார்த்து விட்டார். மிகவும் பரிதாபப்பட்டார். இரண்டு கால்கள் தான் அந்த குள்ள நரிக்கு இருக்கிறது, பின்னங்கால்கள். அது எப்படி வேட்டையாடி சாப்பிடும் என்று எண்ணி வருந்தினார். அப்பொழுது அங்கே ஒரு புலி உருமுகின்ற சப்தம் அவருக்கு கேட்டது. அந்த சப்தத்தை அவர் கேட்டவுடன் அவர் பயந்து பயந்து போய் மரத்தின் மேல் ஏறி ஒளிந்து கொண்டார். அந்த மரம் வெட்டி புலியை உன்னிப்பாக கவனித்தார். புலி ஒரு மானை பிடித்து வந்து சாப்பிட்டு விட்டு மீதியை அப்படியே விட்டு விட்டு சென்று விட்டது. அதனை கண்ட குள்ளநரி மெதுவாக தவழ்ந்து தவழ்ந்து சென்று அந்த புலி மிச்சம் வைத்து சென்ற மானை புசிக்க ஆரம்பித்தது. மரத்திலிருந்து அவர் சந்தோஷப்பட்டார். இறைவன் என்னதான் குள்ளநரியை கால் இல்லாமல் படைத்தாலும் அதற்கு சாப்பாட்டையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரே என்று நினைத்து மகிழ்ந்தார் அந்த மரம் வெட்டி. அவர் உடனே, குள்ளநரிக்கே இறைவன் சாப்பாட்டை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரே, அப்படியென்றால் எனக்கு மிகுந்த இறை நம்பிக்கை உள்ளதனால் எனக்கும் அவ்வாறே உணவளிப்பார் என்று எண்ணினார். அவர், நாம் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்து வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே தங்கினார். இறைவனை தொழுதுவிட்டு வீட்டு வாசலிலேயே இருந்தார். நாள் போக போக இளைத்து போனார், களைத்து போனார். சில பேர் அவருக்கு சாப்பாடும் கொடுத்து எடுத்து வந்து கொடுத்து சாப்பிட சொன்னார்கள். சில நாள் கழிந்து அவர் சலித்து கொண்டார். என்னை ஏன் கடவுள் கண்டுகொள்ளவே இல்லை, என்னை கண்டுகொள்வதே இல்லை என்று வேதனைப்பட்டார். காலில்லாத நரிக்கு கூட சாப்பாடு போட்டாரே, என்னை ஏன் கண்டுகொள்வதில்லை என்று இறைவனிடத்திலே மன்றாடினார், மன்றாடினார், வேதனைப்பட்டார். மிகவும் மன்றாடி அழைத்ததினால் ஒரு நாள் கடவுளே அவருக்கு காட்சி தந்தார். அவர் கடவுளிடத்திலே கேட்டார், ஏன் கடவுளே, ஏன் கடவுளே, காலில்லாத நரிக்கு கூட உணவு வழங்குகிறீர்கள்? நீங்கள் படைத்த எல்லாவற்றுக்கும் உணவளிப்பீர்கள். கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பை உயிருக்கும் நீங்கள் உணவளித்துக் கொண்டிருக்கிற நீங்கள், உங்களை நம்பி இருக்கிறேனே, என்னை ஏன் கண்டுகொள்ளவே இல்லை என்று மரம் வெட்டி கேட்டார். கடவுள் அதற்கு பதிலளிக்கிறார். ஆம் ஆம், நான் எல்லோருக்கும் தகவல் கொடுத்து கொண்டே இருக்கிறேன், உனக்கும் தகவல் கொடுத்தேன். ஆனால் நீ புலியை பார்த்து கற்றுக்கொள்ளாமல் நரியை பார்த்து வாழ பார்க்கிறாய். நரியை பார்த்து நீ வாழ பார்க்கிறாய். புலி சாப்பிட்டு விட்டு மிகுதியை தேவையானவர்களுக்கு கொடுத்தது. அது சாப்பிட்டு விட்ட மீதியை மற்றவர்களுக்கு கொடுத்தது. எனவே அதை பார்த்து கற்றுக்கொள் என்று சொன்னேன் நான். ஆனால் நீயோ எதை பார்த்து கற்றுக்கொண்டாய்? நீ நரியை பார்த்து கற்றுக்கொண்டாய். அவர் அவர் சிந்தனைக்கு ஏற்ப அவரவர் செயற்பாடுகள் அமைகிறது. நீ எதை செய்கிறோம் என்பதிலே தெளிவாக இருந்திருந்தால் எல்லாவற்றிலும் வெற்றி உனக்கு கிடைத்திருக்கும். நீ புலியை பார்த்து கற்றுக்கொண்டாயா, குள்ள நரியை பார்த்து கற்றுக்கொண்டாயா என்பதை உன்னுடைய செயல்களே பிரதிபலித்திருக்கிறது. ஆக நீ நினைத்தது எதுவோ, நீ உன்னை எப்படி நினைக்கிறாயோ அப்படி நீ ஆகப் போகிறாய். அப்படி ஆகிவிட்டாய். அதுதான் மனிதன் தலைகீழாக நட்டப்பட்ட மரம் என்று நான் சொல்லுகிறேன் என்று சொல்றார் கடவுள். அதைத்தான் உங்களுக்கும் சொல்லுகிறேன். அப்பாவினுடைய பிள்ளையாக, அவருடைய சேவகனாக, உங்கள் சகோதரனாக இருந்து இந்த செய்திகளை, அப்பாவினுடைய நம்பிக்கை, அந்த நற்செய்திகளை, அந்த மோட்டிவேஷன்களை உங்களுக்காக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் செய்வதெல்லாம் எனக்கான ஒரு உதவி. இதை மற்றவர்களுக்கு ஃபார்வர்ட் செய்யுங்கள். அப்பொழுது இன்னும் உற்சாகமாக, உயிரோட்டமாக, ஆத்மார்த்தமாக இந்த ஆன்மீக சேவையை நான் செய்வேன் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஜெய் சாய்ராம்.